நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல கல்யாணம் இல்லாம இருக்கலாம் சென்டிமெண்ட்ஸ் இல்லாம இருக்கலாம் ஏ கமிட்மெண்ட் கூட இல்லாம இருக்கலாம் ஆனா உண்மை இருக்கணும் நம்ம ரெண்டு பேரும் உண்மையா இருக்கணும் அது மட்டும் தான் எனக்கு வேணும் ஓகே ஷனுவா ஏன்னா கப்பலுக்கும் வந்த மாதிரி முடிச்சு தொங்க போட்டுட்டு ரொம்ப நல்ல இடம் அதுக்கு கூட அட்வான்ஸ் கொடுக்க முடியல ஏன்டா ஃபீல் பண்ற போய் கூட நகை இருக்குல்ல அதை அடகு வச்சு அட்வான்ஸ் போடு உனக்கு நல்லா அப்புறமா செஞ்சு போடு உனக்கு அது உரிமையா ஹே வெண்பா நீ இன்னும் கிளம்பலையா இல்லடா இன்னைக்கு இளங்கோ அப்ராட் போறான் அவனை ஏர்போர்ட்ல டிராப் பண்ணும் நீ போ நான் அவனை ஈவினிங் பிக்அப் பண்ணிக்கிறேன் அவனை டிராப் பண்ணிட்டு என்ன பிக்கப் பண்றியா நீ ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கே வா ஷோ காட்டுறீங்க இன்னைக்கு கண்டுபிடிக்கிறேன் என்ன கதை சரி நான் பாய்

அப்புறம் கால் பண்ணுறேன் சரியா ஆ நீ அட்ரஸ் சொல்லு நான் எழுதிக்கிறேன் ஆ சொல்லு ஏ இரு ஒரு நிமிஷம் நான் உனக்கு அப்புறம் பேசுகிறேன் ஓகேவா நீ எனக்கு அட்ரஸ் மெசேஜ் பண்ணிடு ஓகே கவி ஒரு ஹெல்ப் பண்றியா சொல்லுங்க உன் நகையை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு காசு வாங்கி கட்டிடுவேன் எவ்வளவு சீக்கிரம் மூட்டு கொடுக்க முடியுமோ கொடுத்துருவேன் என்ன சொல்ற ஹேய் ஓய்ட்டு தானே சொல்லிட்டு இருக்கேன் நகையெல்லாம் கேட்காதீங்க வேற எங்கேயாச்சும் ஏற்பாடு பண்ணிக்கோங்களேன் ஏ நான் கிட்ட தர மாட்டியா அதுக்காக இல்ல வேற எங்கேயாச்சும் கேட்டு பாருங்களேன் கிடைக்கும் அதான் ஏன்னு கேட்கறேன் இல்ல இங்க வீட்ல தெரிஞ்சா தேவையில்லாம என்ன தேவையில்லாம இருபத்தஞ்சு பவுன் போடுறேன்னு சொல்லி இருபது பவுன் போட்டாங்களே நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கல என்ன விட உனக்கு நகைதான் முக்கியமா போச்சா அப்படி இல்லைங்க நம்ம வீட்டு விஷயத்தில யார்கிட்டயும் கேட்டு செய்யணும்னு ஒண்ணு அவசியம் இல்ல அண்ணன்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்டு என்ன அவங்க கிட்ட கேட்கணும் அவெல்லாம் ஒரு ஆளு அவனே வந்து ஏன் கிட்ட பணம் கேட்டு போறான் இங்க பாருங்க என் அண்ணனை பத்தி அனாவசியமா பேசாதீங்க என்ன பேசாதீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி பேசின எதையும் முழுசா செய்யல அதெல்லாம் ஒரு குடும்பம் கல்யாணத்தை எங்க அப்பா எழுத்துட்டு போனான் பாரு அப்படியே விட்டுட்டு போயிருக்கணும் தேடி வந்தான் பாரு என்ன செருப்பால் அடிக்கணும் ஆமா ஆமா உங்களுக்கு இதுவே அதிகம் என்னடி சொல் என்ன பத்தி எது வேணாலும் பேசுங்க என் குடும்பத்தை பத்தி ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பேசுனா என்னடி பண்ணுவேன் எங்க வீட்டுக்கு போன் போட்டு சொல்லுவேன் ஓ சொன்னா என்ன பண்ணுவாங்க இதெல்லாம் உங்க அப்பன ஸ்கூல்ல வச்சுக்க சொல்லு என்கிட்ட வச்சுக்கிட்டான் செருப்பு பிஞ்சிடும் ஆமா மெக்கானிக் வேலை செய்யறவனுக்கு லோக்கல் புத்தி தானே வரும் அப்படிதானே பேசுவேன் சம்பாதிச்சா வீட்டுக்கு தானே வந்து கொட்டுறேன் அப்ப எனக்கு சேடினா அப்பாவுக்கு கேக்கணும் ஆட்டுக்குட்டியை கேக்கணும் உங்ககிட்ட கேட்டலாம் நீ எதுவும் செய்ய முடியாது நானே நகைய எடுத்துக்கிறேன் எவன் வந்து என்ன என்ன பண்றான்னு பாக்குறேன்